Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, ஏற்கனவே நடந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். மல்லி வீட்டை விட்டு நைட்டில் அவங்க அண்ணா பார்க்க போனது, அதுக்கப்புறம் அரவிந்த் கூப்பிட்டு வந்து விட்டது, இளநீ குடிச்ச மேட்டர்லாம் தெரியும். இதனால் ஒரு பெரிய பிரச்சனையே கிளம்பியிருக்குங்க. அது என்ன பிரச்சனை, இதனால் மல்லி வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி இந்த மாதிரிலாம் போயிட்டு வராங்க இல்லையா, இதெல்லாம் ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, மல்லியோட ஃபஸ்ட்டு கே ஒரு சில விஷயத்தை தான் மல்லியை வச்சு தப்பு பண்ணாங்க. இப்போ மல்லியோட மொத்த கேரக்டரையே தப்பாக சொல்கிறாங்க. மல்லி ஒழுக்கம் கெட்டவ, இந்த மாதிரி போயிட்டு வரா, இங்கே ஃபோட்டோ பார், நைட்டு பார், இவங்க தான் சுற்றிட்டு வரா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த காட்டி விஜய் மனசை குழப்பி ரொம்ப பிரச்சனை பண்ணிடுறாங்க. இதனால் ஆத்திரப்பட்டு விஜய் வந்து மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாருங்க. ஆமாங்க, இது எல்லாத்துக்கும் காரணமே ராஜேஸ்வரி தான். நான் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதடா, நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இப்போ ஆள் வந்துட்டு இருக்கோம், கையெழுத்து மட்டும் போட்டால் போதும், மேட்ரு கத்தம் கத்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே வக்கீல் வீட்டுக்கு வந்துடுறாருங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க பார்க்குற எல்லாத்தையும் பார்த்துட்டு வேறு வழியே இல்லை, பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் ஓகே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் வெண்பாவோட நிலைமை என்ன ஏது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, வெண்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வெண்பா வந்து ஹாஸ்டலில் தான் இனிமேல் தங்கி படிக்க போகிறாங்க. வெண்பாவை ஹாஸ்டலுக்கு அனுப்ப போகிறாங்க. இதுக்கு நம்ம விஜய் எப்படி ஒத்துக்க போறாருன்னு எனக்கு தெரியலைங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க ராஜேஸ்வரியோட திட்டம் தான். ஓகேங்களா? நம்ம மல்லி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, வெண்பா விட்டு வீட்டுக்கு போயிடுவாங்களா, இல்லை மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவாங்களா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க உள்ள போவோம். ஃபர்ஸ்ட்டு வெண்பா மேட்டரை முடிப்போவாங்க. வெண்பா வந்துட்டு இங்கே இருந்தால் படிக்க மாட்டா, வீட்டில் இருந்தால் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி எப்படியாவது வெண்பாவை ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்ட்டு ஹாஸ்டலில் தங்க வைக்கிறதுக்காக எல்லா பிளானும் பண்ணுறாங்க. ஸோ நம்ம விஜய் இப்போ என்ன பண்ணுவார், ஏன்னா வெண்பாவை பார்த்துக்கு ஒரு ஆள் வேணுன்ட்டு தான் மல்லியே வீட்டில் வச்சுட்டு இருக்கும் போது வெண்பாவை எப்படி ஹாஸ்டலில் தங்க வைப்பார்? ராஜேஸ்வரி ஒரு லிமிட்டுக்கு மேலே தாங்க போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமாவது நம்ம விஜய் புரிஞ்சுக்கிட்டு ராஜேஸ்வரிக்கு எதிர்த்து பேசுவாரா இல்லை என்ன பண்ணுவாரான்னு பார்ப்போம். ஏன்னா வெண்பாவால் அவங்க டாடாவோ மல்லியமாக விட்டு இருக்க முடியாது. ஒரு கோவத்தில் விஜய் கொண்டு போய் அங்கே விட்டு வந்துட்டாலும் நம்ம வெண்பா குட்டி அங்கே தங்க மாட்டாங்க. வெண்பா குட்டிக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும், இதனால் விஜய்க்கு தலைவலி வரும். இந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு நான் மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் பண்ண ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் நான் வெண்பா குட்டி நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் போக மாட்டேன், நீங்கள் யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு, என் டாடா சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. ஏய் விஜய் விஜய் அப்படின்னு ராஜேஸ்வரி கோச்சல் போட எனக்கா பிச்சை எடுக்கிற வரங்கான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்துட்டு இருக்காங்க. வந்து போனதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க அவங்கள பக்கம் அவங்க இவங்கள பக்கம் ஒரே ரொமான்டிக்காக போகுதுங்க. யாருன்னா வந்து கேட்குறீங்க, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். ஏன்னா இவன் என்ன சொல்ல போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஜய் சொல்லிடுறாரு, சரி ஓகே நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருங்க. என்னது வெண்பா குட்டி ஹாஸ்டல் போகிறதுக்கு விஜய் ஒத்துக்கிட்டாரா? எப்படி? வேற யாருக்கு இதுக்கெல்லாம் காரணம்? ராஜேஸ்வரி தான். தேவையில்லாததெல்லாம் சொல்லி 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 உசுப்பேத்தி விஜய் மனசை கெடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அவங்கள என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. ராஜேஸ்வரி ஏதாவது பண்ணணுங்க. திமிரு அதிகம், கொழுப்பு அதிகம். ஓகேங்களா? இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்க? ஏற்கனவே வெண்பாவோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க போகிறாங்க. பத்தாத்துக்கு மல்லியோட கே நடத்தையும் சந்தேகப்பட்டு அவங்களையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ரொம்ப கேவலமாக சீப்பாக கொண்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம வில்லிஸ் என்ன பண்ண போகிறாங்க, கியூட் வில்லிஸ் அப்படின்னு பார்ப்போம்.
ஓகே தாங்க, வெள்ளிக்கான ஒரு சில குவாலிஃபிகேஷன்லாம் இவங்க கிட்டே இருக்குது. ஸோ இவங்களை நான் வேலைக்கு எடுத்துக்கலாம் முடிவு பண்ணிட்டேன் வெள்ளி கேரக்டருக்கு. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? பிடிக்கலனாலும் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.